ஹாய், எங்கள் அப்பாவும் நானும். சரிப்பா, இந்த லக்னம் அதுக்கு வந்துட்டு ஏதாச்சும் எக்ஸாம்பிள் சொல்லி சொல்ல முடியுமா? ஏதாச்சும் லக்னம்ல வந்து எத்தனை இது இருக்கும், அதை வச்சு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லி சொல்லி ஈஸியாக புரியும்.
இப்போ லக்னம் உதாரணமாக இப்போ மிதுன லக்னமே நம்ம எடுத்துக்கிடுவோம். மிதுன லக்னம்ங்கிறது காலச்சக்கரத்துக்கு மூணாவது வீடு. ஸோ அது காற்று ராசியை சேர்ந்த குறிக்கக்கூடியது. அப்போ உபய லக்னம் வேற. மிதுன லக்னத்தில் உங்களுக்கு செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது, ராகு நட்சத்திரம் இருக்குது, குரு நட்சத்திரம் இருக்குது. இப்போ உதாரணம் ஒருத்தர் வந்து ராகு நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, கொஞ்சம் பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க, கொஞ்சம் பெரிய பாடி உடல் அமைப்புகளை பெற்றவங்களா இருப்பாங்க. ஸோ சாப்பாட்டு உணவு பிரியராக இருப்பாங்க, எதையும் பெருசாக பண்ணணும், பெரிய பெரிய சிந்தனைகள், கற்பனை திறன் ஜாஸ்தி, கலைகளில் அதீத ஈடுபாடுகள், கலை சார்ந்த விஷயங்களில் சீக்கிரமாக புரிஞ்சுக்கூடக்கூடிய சக்தி, எதையும் பிரம்மாண்டமான பண்ணக்கூடியது. இப்போ பாடல் இந்த மாதிரி கலை ஆர்டிஸ்டிக்கல் விஷயங்களில் ஒரு பெரிய வாய்ப்புகள், அவங்களுடைய சிந்தனைகள், அதில் கற்பனை திறன் ஜாஸ்தி இருக்கும். இப்போ செவ்வாய் நட்சத்திரத்தில் பெற்றவங்களா இருந்தால் கொஞ்சம் முன்கோபியாக இருப்பாங்க, எதையும் சீக்கிரமாக பண்ணணும், வேகமாக பண்ணிடணும், டக்குன்னு முடிவு எடுத்துடணுங்கிற ஒரு தன்மை வந்து செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கிறதுக்கு லக்ன புள்ளி விழுதில் இருப்பாங்க. குருவில் இருந்தால் கொஞ்சம் ஆன்மீகத்தனம் அதிகமாக இருக்கும், பெருந்தன்மையானது இருக்கும், அதன் அடிப்படையான சீக்கிரம் புரிதல்ங்கிற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். இப்படி அந்த புள்ளி நட்சத்திரங்கள் விழுவதை பொறுத்து நாம் லக்னத்தின் பலனை நாம் எடுக்கணும். நன்றி.
சரி, இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, bye.